தாவேகாவின் இரண்டாவது மாநாடு அரசியல் கட்சியினர் முதல் சாதாரண தொண்டர்கள் வரை எதிர்பார்ப்புகள் அதிகரிச்சிருக்கு. அதுக்கான காரணம் என்ன? எதற்காக விஜய் அவர்கள் மதுரையை தேர்ந்தெடுத்தாரு இரண்டாவது மாநாடுக்காக? திமுக தாவேகாவை பார்த்து பயப்படுதா அப்படின்றத இந்த பதிவுல தெளிவாக பார்க்கலாம். Welcome to the Grey. இது உங்கள் மதுவின் அரசியல் பார்வை. தாவேகாவுடைய இரண்டாவது மாநாடு ரொம்ப பிரம்மாண்டமா தயாராகிட்டு இருக்கு. மக்கள் எல்லாரும் சுற்றுலா தலம் மாதிரி மதுரையில நடக்கிற அந்த மாநாடை போய் பார்த்துட்டு வராங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பிரம்மாண்டமா மதுரை மாநாட்டை தயார் பண்ணிட்டு வராங்க. சரி, எதற்காக விஜய் அவர்கள் மதுரையை தேர்ந்தெடுத்தாரு அப்படின்ற ஒரு முதற் காரணம் அப்பத்துல இருந்தே கேட்கிற ஒரு காரணமா இருக்கு. அதற்கு தாவேகாவினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, முதல் மாநாடு விக்கிரவாண்டில, அதுவும் வடக்குல நாங்க வச்சுட்டோம். இரண்டாவது மாநாடை தென் மாநிலத்துல வச்சு தென் மாநிலத்தவர்களை கவர ஒரு விதமா இந்த மாநாடு இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மாநாடு இது வரைக்கும் திமுக அதிமுக கூட போடாத அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான மாநாடு. இந்திய அளவிலே விஜய் அவர்கள் தான் இப்படி ஒரு மாநாடை தயார் செய்யறாரு அப்படின்னு சொல்றாங்க. அது எதுக்காக அப்படி சொல்றாங்க அப்படின்னா, விக்கிரவாண்டி மாநாடு அப்ப நிறைய பேரு தண்ணி இல்லாம மயக்கம் போட்டு விழுந்து நிறைய பிரச்சனை அந்த சமயத்துல விஜய் அவர்கள் எதிர்கொண்டிருந்தார். அதனால இந்த மாநாடு முதல் மாநாட்டுல நடந்த எல்லாத்தையும் பாடமா எடுத்து இரண்டாவது மாநாடுல ரொம்ப சரியா எல்லாத்தையும் ஒரு திட்டமிடலோட நடத்திட்டு வராரு. யாரும் இருசக்கர வாகனத்துல வரக்கூடாது அப்படின்ற ஒரு கட்டளையும் போட்டிருக்காரு. அது எதற்காக அப்படின்னா, முதல் மாநாடு அப்ப இருவர் வந்து உயிரிழந்திருந்தாங்க. அந்த மாதிரி ஒரு சம்பவம் மறுபடியும் நடக்க கூடாது அப்படின்றத ஒரு கருத்துல கொண்டு யாரும் இருசக்கர வாகனத்துல வராதீங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம கர்ப்பிணி பெண்கள், வயதானவங்க, குழந்தைகள், பள்ளிக்கு போறவங்க யாருமே தயவு செஞ்சு இந்த மாநாடுக்கு வராதீங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. போலீசாருக்கு ஒத்துழைக்கணும், போலீசார் சொல்றதை கேட்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா போன மாநாடப்ப போலீசாருக்கும் தொண்டர்களுக்கும் இடையில சிறிய வாக்குவாதம் எல்லாம் ஏற்பட்டது. எல்லாரும் அந்த தடுப்பு கம்பிகள் மேலெல்லாம் ஏறி நின்னு ரொம்பவே அட்டகாசம் பண்ணியிருந்தாங்க. அந்த மாதிரி எதுவும் இந்த தடவை நடக்க கூடாது, எல்லாரும் ஒழுக்கத்தோட இருக்கணும் அப்படின்னு விஜய் அவர்கள் தரப்புல இருந்து சொல்லப்பட்டிருக்கு. சரி, இந்த மாநாட்டுல விஜய் அவர்கள் என்ன ஒரு விஷயம் பண்ணிருக்காரு அப்படின்னா, அந்த திடலுடைய முகப்பு வாசல்லையே விஜய் அவர்களுக்கு இருபுறமும் அறிஞர் அண்ணாவுடைய போட்டோவையும் எம்ஜிஆர் உடைய போட்டோவையும் வச்சிருக்காங்க. அதுக்கு மேலதான் தாவேகாவுடைய கொள்கை தலைவர்களுடைய புகைப்படத்தை ஒரு கட்டடத்துக்குள்ள அடக்கி வச்சிருக்காரு. இது எப்படி பார்க்கப்படுது அப்படின்னா, இரு பெரும் தலைவர்கள், அதாவது அதிமுக திமுகல இருக்கிற அவங்க கட்சி தலைவர்களை விஜய் அவர்கள் தன்னோட மாநாட்டுல போட்டிருக்காரு. போட்டது மட்டும் இல்லாம என்ன ஒரு வசனத்தை குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னா, வாகை சூடும் வரலாறு திரும்புகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு எழுபத்தி ஏழு அப்படின்னு அறிஞர் அண்ணா புகைப்படத்துக்கு கீழையும் எம்ஜிஆர் புகைப்படத்துக்கு கீழையும் போட்டுட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படின்னு விஜய் அவர்களுக்கு குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் கட்சியை தொடங்கின முதல் ஆண்டே வெற்றியை பெற்றிருந்தாங்க, ஆட்சியை புடிச்சிருந்தாங்க. அதை ஒரு நோக்கமா வச்சு விஜய் அவர்களும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சியை புடிப்பாரு அப்படின்னு சொல்ற விதமா அந்த புகைப்படம் அமைஞ்சிருந்தது. அது மட்டும் இல்லாம விஜய் அவர்களும் ஒரு மேடையில சொல்லியிருப்பாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம ஆட்சியை பிடிப்போம், இருவரும் துருவங்களா அரசியல்ல இருந்தவங்களை எதிர்த்து வந்தவங்க ஜெயிச்சாங்க, அந்த மாதிரி தவெக ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி அதை வெளிக்காட்டுற விதமா அந்த ஒரு புகைப்படத்தை வச்சிருக்காரு. இது ஒரு பக்கம் இருக்க, விஜயகாந்த் அவர்களுடைய புகைப்படத்தை யாரும் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு பிரேமலதா அவர்கள் சொல்லியிருந்தாங்க. ஆனா விஜய் அவர்களுடைய தொண்டர்கள் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, விஜய் அவர்களும் விஜயகாந்த் அவர்களும் இணைந்து இருக்கிற மாதிரி ஒரு ஏஐ புகைப்படத்தை வைத்து வைரத்தை நாங்கள் இழந்து விட்டோம், தங்கத்தை இழக்க மாட்டோம் சொல்லி விஜய் அவர்களை குறிப்பிட்டு அந்த பேனர்களை வச்சிருக்காங்க. இது எப்படி பார்க்கப்படுது அப்படின்னா, அரசியல் வரலாறுல, அதுவும் தமிழ்நாட்டு அரசியல் வரலாறுல மற்ற கட்சி தலைவர்களை தன்னோட மாநாட்டுல, அதாவது விஜயகாந்த் அவர்கள், எம்ஜிஆர் அவர்கள், அண்ணா அவர்கள் சொல்லி வெவ்வேறு கட்சியில இருக்கிற தலைவர்களை தன்னோட மாநாட்டுல வச்சு விஜய் அவர்கள் என்ன சொல்ல போறாரு, இவங்க எல்லாரோடைய செயல்பாட்டையும் ஒரே ஆளா நான் கொடுப்பேன் அப்படின்றத சொல்ல போறாரா இந்த மாநாட்டுல அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்புகள் அதிகரிச்சிருக்கு. இதே சமயம் விஜய் அவர்களுடைய மாநாடு ரொம்ப பிரம்மாண்டமா உருவாகிட்டு இருந்தாலும் இதுக்கு திமுக தரப்புல இருந்து ரொம்பவே அழுத்தம் கொடுக்கப்படுதா சொல்லப்படுது. இது மூலமா திமுக தாவேகாவை பார்த்து பயப்படுறாங்க அப்படின்னு தவெக தொண்டர்கள் ஒரு ஒரு இடத்துலயும் சொல்லிட்டு வராங்க. அது எதுக்காக அப்படி சொல்றாங்க அப்படின்னா, சரியான இப்ப வெளியூர்ல இருந்து தவெக மாநாட்டுக்கு வரவங்களுக்கான போக்குவரத்தை போலீசார் தரப்புல இருந்து ஒழுங்கா கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதாவது அவங்க பேருந்தை பயன்படுத்தும் போது எந்த பகுதி, அதாவது பாராபத்தி பகுதியில இந்த மாநாடு நடக்குது, இந்த மாநாடு நடக்கிற இடத்துல மட்டும் எந்த ஒரு ஸ்டாப்பிங்கும் நிக்காது அப்படின்னு சொல்லி எந்த ஒரு பஸ்ஸுமே அங்க போக மாட்டேங்குது. அப்ப வெளியூர்ல இருந்து வரவங்க எப்படி அங்க போவோம் அப்படின்ற ஒரு பெரிய கேள்விக்குரிய திமுகவினர் ஏற்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாம தவெக மாநாடுக்கு ஐந்து ஒப்பந்ததாரர்கள்ட்ட சேர்களுக்காக கேட்டு இருந்தாங்களாம். அதுல யாரும் இப்ப சேர் தடமாட்டுக்கிறோம், அதாவது ஒப்பந்ததாரர்கள் யாருமே நாங்க சேர் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே திமுக தரப்புல இருந்து வர அழுத்தத்தாலதான் யாரும் விஜய் அவர்கள் திடல்ல நடக்கிற விஷயத்துக்கு ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டுக்கிறாங்க அப்படி ஒத்துழைப்பு கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு பாதிப்பு ஏற்படும் திமுகவால அப்படின்னு சொல்லப்படுது. எதுக்காக திமுகவினர் இதை பண்ணணும்? தவெக தாம் பாட்டுக்கு வளரலாம், ஆனா இவங்க அழுத்தம் கொடுக்கறேன் அப்படின்னு சொல்லி இவங்க தான் அவங்களோட வளர்ச்சிக்கு உதவுறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதனால இப்ப தாவேகாவுக்கு கிடைக்க வேண்டிய சேர்களை கேரளால இருந்து வர வச்சிருக்காங்க. சரி, இந்த சமயத்துல விஜய் அவர்கள் எப்படி இந்த மாநாடுக்கு இவ்வளவு செலவு பண்றாரு அப்படின்ற ஒரு கேள்வியும் முன்வைக்கப்படுது. ஆனா எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, விஜய் அவர்கள் தான் இருநூறு கோடி சம்பளம் வாங்குறாரு, அவருக்கு இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயமா அப்படின்னு கேட்டாலும் இவ்வளவு ஏற்பாடுகள் பண்றப்ப பின்னாடி யாராவது உதவுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதாவது கார்பரேட் நிறுவனங்களாக இருக்கட்டும், இல்லைன்னா அரசியல் சார்ந்து இருக்கிறவங்க யாராவது உதவுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி நமக்கு கிடைச்ச இயற்கை தகவல் என்ன அப்படின்னா, ஈழ தமிழர்கள் விஜய் அவர்களுக்கு பணம் கொடுத்து உதவுவதாகவும் சொல்லப்படுது. அது என்னன்னா, ஈழ தமிழர்கள் வெளிநாடுகள்ல ஒரு உயர்ந்த பொறுப்புகள்ல இருக்காங்க. இப்ப வரைக்கும் அவங்க எல்லாருக்கும் தமிழ்நாடோட இணையணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கிறதா சொல்லப்படுது. இதற்கு முன்னாடி சீமான் அவர்களுக்கும் இந்த மாதிரி உதவிகள் பண்ணிருக்காங்க. ஆனா இது வரைக்கும் எந்த ஒரு மாற்றமும் கிடைக்காததுனால விஜய் அவர்கள் மேல ஒரு நம்பிக்கையை வச்சு அவங்க உதவுறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி இந்த மாநாட்டுடைய பரபரப்பு வெறும் மதுரையில மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலையும் இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா எங்க திரும்பினாலும் விஜய் அவர்களுடைய மாநாட்டை பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க. இந்த நிலையில விஜய் அவர்கள் இந்த மாநாட்டுல என்ன பேச போறாரு, ஒருவேளை யார் கூட கூட்டணி வைக்க போறேன் அப்படின்றத சொல்ல போறாரா? விஜயகாந்த் அவர்களுடைய புகைப்படம் அந்த ஒரு மாநாட்டில் இடம்பெற்று இருக்கிறதுனால தேமுதிக விஜய் அவர்களோட இணைய இருக்காங்களா, விஜய் அவர்களோட கூட்டணி போக இருக்காங்களா அப்படின்னு சொல்லப்படுது. அதே சமயம் இந்த மாநாட்டு மூலமா விஜய் அவர்கள் மற்ற கட்சிகளுக்கு என்ன சொல்ல வராரு அப்படின்னா, ஒரு பிரம்மாண்டமான கூட்டம் பணம் கொடுக்காமலே அங்க வந்து கூடுது அப்படின்னா அது மூலமா எனக்கு பின்னாடி பலம் இருக்கு அப்படின்றத எதிர்கட்சியினருக்கு விஜய் அவர்கள் காட்ட விரும்புறாரு அப்படின்றதான் தாவேகாவினர் சொல்ற ஒரு கருத்தா இருக்கு. அதை மட்டும் நிரூபிச்சுட்டாங்க அப்படின்னா திமுக கூட்டணியில இருக்கிற விசிகா, காங்கிரஸ் போன்றவர்களுக்கு இத ஒரு முன்னுதாரணமா காட்டி கூட்டணி பத்தின பேச்ச முன்னெடுக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மாநாட்டுல கண்டிப்பா விஜய் அவர்கள் திமுகவையும் சரி பாஜகவையும் சரி ரொம்ப கடுமையா தாக்கி பேச போறாரு. அதே சமயம் இந்த மாநாட்டப்ப வேட்பாளர்களை அறிவிப்பாங்க அப்படின்னு சொல்லப்பட்டது. ஆனா வேட்பாளர்களை அறிவிக்கிறதுக்கு முன்னாடி அந்த கட்சிக்குள்ள இன்னும் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்கள் போன்ற நிறைய உள்கட்டமைப்பு வேலைகள் இருக்கிறதுனால மாவட்ட வாரியா இன்னும் நிறைய வேலைப்பாடுகள் செய்யணும் அப்படின்றதுக்காக இப்போதைக்கு வேட்பாளர்கள் யாரையும் அறிவிக்கல அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மாநாட்டுக்காக ஏன் எல்லாரும் இவ்வளவு எதிர்பார்க்கிறாங்க, அப்படி என்ன நடக்க போகுது அப்படின்னா அங்க எத்தனை லட்சம் பேர் வராங்க, அதை வந்து விஜய் அவர்கள் எப்படி அரசியலா மாத்த போறாரு அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு தான் எல்லா தரப்புல இருந்தும் இருக்கு. இதனாலதான் திமுகவும் தாவேகாவை பார்த்து பயப்படுது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மாநாட்டுல அண்ணா புகைப்படத்தையும் எம்ஜிஆர் புகைப்படத்தையும் விஜய் அவர்கள் பயன்படுத்துறதுனால திமுகவும் அதிமுகவும் அவங்க தலைவர்களுடைய கொள்கைய சரியா பின்பற்றல, அவங்க யாருமே அண்ணா அவர்களும் எம்ஜிஆர் அவர்கள் மாதிரி செயல்படல, அதனால அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து இந்த ஆட்சியில, அதாவது என்னோட ஆட்சியில நான் கொடுப்பேன் அப்படின்றத வலுவா சொல்றதுக்கான மேடையாதான் இந்த தாவேக்காவுடைய இரண்டாவது மாநாடு தயாராகிட்டு இருக்கு. இதை விஜய் அவர்கள் எப்படி நாளைக்கு கையாள போகிறாரு அப்படின்றத ஆகஸ்ட் இருபத்தி ஓராம் தேதி தான் பார்க்க வேண்டியது இருக்கு. இது போன்ற மேலும் ஒரு தகவல்களோடு சந்திக்கின்றேன். நன்றி.